கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த நாளுக்காய் நான் கர்த்தரை ஸ்தோத்திரி. இந்த நாளிலே கூட ஆண்டவராக இயேசு நம்மோடு கூட பேசும்படி கேட்போம். பரிசுத்த கிருபை நிறைந்த நல்ல தகப்பன் எங்களோடு கூட பேசும், உடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்க வாங்க. இயேசுவின் நாமத்தின் பிதாவே ஆம். எடுத்து வாசிப்போம். வெளிப்படுத்தின விசேஷம் ஏழாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை கூட வாசிப்போம். சிங்காசனத்தில் மத்தியில் இருக்கிற ஆட்டுக்குட்டியானவரே இவர்களை மேய்த்து இவர்களை தன் ஜீவ தண்ணீர் உள்ள ஊற்றண்டைக்கு நடத்துவார். தேவன் தாமே இவர்களுடைய கண்ணீர் யாவையும் துடைப்பார் என்றான். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இங்கே எழுதப்பட்டிருக்கு, கண்ணீரை யாவையும் துடைப்பார். நம்முடைய வாழ்க்கையில் வேதனைகளையும் கண்ணீரோடும் நம்ம எப்பயுமே வாழ்ந்து கொண்டிருக்க தேவையில்லை. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். நம்முடைய உபத்திரவங்களை பார்த்து ஆண்டவர் சும்மா இருக்கிறவர்ல, நம்முடைய பிரச்சனையை கண்டு காணாதவர்கள அவர் என்ன பண்ணுவார்? அது பிரச்சனைக்கு ஒரு தீர்வு உண்டாகும்படி அந்த பிரச்சனைக்காக ஆண்டவர் என்ன பண்ணுவார்? இந்த பிரச்சனை மாற மாட்டேதே, இந்த கண்ணீர் மாற மாட்டேதே. அவர் சொல்கிற வசனம் சொல்லுது, கண்ணீர் யாவையும் எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முடிவை கர்த்தர் உண்டு பண்ண இந்த காலை நேரத்தில் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். நான் உன் கண்ணீர் என்ன பண்ணுவேன்? துடைப்பேன் என்று சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, யாருடைய கண்ணீர் துடைப்பாராம்? வசனம் சொல்லுது பாருங்கள், வெளிப்படுத்தும் விசேஷம் ஏழாம் அதிகாரம் அதில் பதினாலு வசனம். அதற்கு நான், ஆண்டவனே, அது உமக்கு தெரியும் என்றேன். அப்பொழுது அவன், இவர்கள் மிகுந்த உபத்திரத்திலிருந்து வந்தவர்கள், இவர்கள் தாக தங்கள் அங்கிகளை ஆட்டுக்குட்டியானுடைய இரத்தத்தினாலே தோய்த்து வெளுத்தவர்கள். பதினைந்து சொல்லுது, ஆனபடினால் இவர்கள் தேவனுடைய சிங்காசனத்திற்கு முன்பாக இருந்து இரவும் பகலும் அவருடைய ஆலயத்திலே அவரை சேவிக்கிறவர்கள். சிங்காசனத்தில் வீற்றிருக்கிற இவர்களுக்குள்ளே வாசமாயிருப்பார். இவர்கள் இனி பசியடைவதுமில்லை, இனி தாகமடைவதுமில்லை, வெயிலாவது உஷ்ணமாவது இவர்கள் மேல் படுவதும் இல்லை. பாருங்க, மிக உபத்திரவத்திலிருந்து வந்தவர்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்காக எத்தனை அவமானத்தை நிந்தையும் ஜெபம் பண்ணும் பொழுதும் பைபிள் படிக்கும் பொழுதும் ஒருவேளை வீட்டில் ஜெபம் பண்ண விட மாட்டாங்க. ஆனாலும் பாருங்கள், இயேசு கிறிஸ்துவை மறைமுகமாக உங்கள் உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டிருந்து சில உபத்திரங்களை நீ அனுபவித்துக் கொண்டிருக்கீங்களா? அந்த உபத்திரவத்துக்கு சீக்கிரமாக கர்த்தர் பதிலை தருகிற ஆண்டவர். ஆமே சோதரர், வெயிலாகி நிழலாகி என்ன பண்ணாலும் அவர்களை சேதப்படுத்தாது. எப்படிப்பட்ட வெயிலாக இருந்தாலும் எப்படிப்பட்ட குளிராக இருந்தாலும் சோதரம், அது ரொம்ப பாதிப்பை உண்டாகக்கூடிய. ஏன்னா அதிக வெயில் வந்தாலும் தாங்க முடியாது, அதிக குளிர் வந்தாலும் என்ன பண்ண மனிதனால் தாங்க முடியாது. ஆனாலும் கர்த்தர் அந்த வெயிலுக்கும் குளிருக்கும் விலக்கி என்ன பண்ணார்? பாதுகாத்து கண்ணீர் யாவையும் துடைத்து நம்முடைய இருக்கிற வேதனைகளை கர்த்தர் மாற்றி அற்புதங்களை செய்கிற என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த காலை நேரத்திலே உங்களோடு கூட பேசுகிற உங்கள் உபத்திரம் நிரந்தரமான உபத்திரம் அல்ல. உபத்திரம் லேசான உபத்திரம் என்ன பண்ணும்? சீக்கிரத்தில் என்ன பண்ணும்? அது கடந்து போகணும். அது எப்படிப்பட்ட உபத்திரத்தை நீங்கள் சந்தித்து கொண்டிருந்தாலும் ஆண்டவருக்கு முன்பதாக அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. கர்த்தர் நிச்சயமாக உபத்திரத்தை மாற்றி உங்கள் கண்ணீரை துடைத்து உங்களை வாழ வைக்க ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இருக்கிறார் என்பதை மறந்துடாதங்க. இவங்க உபத்திரத்தில் எப்படி ஒரு உபத்திரம், இயேசுவை உறுதியாய் பின்பற்றினவங்க நீங்களும் இயேசு உறுதியாக பிடிச்சுங்க. உபத்திரத்தை கண்டு சோர்ந்து போகாதீங்க. எப்படிப்பட்ட உபத்திரத்தை வந்தாலும் இயேசு மேலே உறுதியாக இருங்க, நம்பிக்கையாக இருங்க. நிச்சயமாக உங்கள் கண்ணீர் யாவும் துடைக்கப்படும் என்று இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு சொல்லுகிறேன். நிச்சயமாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பா. நம் கண்கள் மூடி ஜெபம் பண்ணுவோமா? பரிசுத்தம் கிருபை நிறைந்த நல்ல தகப்பனே, ஆண்டவரே, கண்ணீர் யாவையும் துடைக்கிற உம்முடைய வல்லமை ஆண்டவரே அந்த வெளிப்படுத்தும் விசேஷத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவரே, நீ சீக்கிரம் அந்த பூமிக்கு வரப்போறீங்கப்பா. மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாள் உயிரோடு எழுந்து நான் மறுபடியும் வருவேன் என்று சொன்னீங்க. நீ சீக்கிரம் வருகைக்கு ஆயுதம் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறதப்பா. எத்தனை நாள் உபத்திரம், எத்தனை நாள் கண்ணீர். ஆமே, இந்த கண்ணீருக்கு என்னால் முடிவு வராதா? அந்த உபத்திரத்துக்கு முடிவு வராத ஏக்கத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு அற்புதத்தை செய்வீராக ராஜா. ஆண்டவரே, பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. வனாந்தரங்கள் செழிப்பாய் மாறட்டும் அப்பா. இயேசுவின் நாமத்தின் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். காட் பிளஸ் you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.